நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் வந்து எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னா, என்ன எனக்கு எவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும் தமிழ். பிறப்பால் ஒருத்தர் வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். என்னுடைய புதிய பாதையில் பிறந்த மாதிரி குப்பை தொட்டியில் பிறந்திருக்கலாம், ஆஸ்பத்திரியில் பிறந்திருக்கலாம், வீட்டில் பிறந்திருக்கலாம், ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போகிற வழியில் பிறந்திருக்கலாம். அவன் தமிழனாக இருக்கலாம், தெலுங்கனாக இருக்கலாம், மலையாளியாக இருக்கலாம், கன்னடக்காரராக இருக்கலாம், அவன் யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ சமீபத்தில் வெள்ளத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. நிறைய குழந்தைகள் இக்கட்டில் ஒரு தாயோட மிக சிரமமான இடையூறான நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை அழும்போது அது வந்து தமிழ் அழுதா இல்லை கன்னடத்தில் அழுதா மலையாளத்தில் அழுதா கிடையாது, தெரியாது. அது ஒரு அழுகை. நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் எப்படி வளர்ந்தேன், என்னை வளர்த்தது எது? என்னை வளர்த்தது தமிழ். எனக்கு சோறு போட்டது, குழம்பு ஊற்றுனது, அதுவும் காரக்குழம்பாக ஊற்றுனது தமிழ் என்ற காரத்தை எனக்குள் உரைக்க வைத்தது தமிழ். நான் வந்து இந்த ழாவை வந்து அழகாக சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா மேலே அம்மா மேலே எனக்கு எவ்வளோ நன்றியோடு நான் இருக்கணும்னு நினைப்பேனோ, அதே மாதிரி இந்த தமிழுக்கும் நான் நன்றியோடு இருக்கணும்னு நினைப்பேன். அது என்னுடைய எல்லா செயல்கள்லையும் அது பிரதிபலிக்கும். இந்த சட்டை கூட நான் இந்த மாதிரி கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் நான் போட்டுக்கிட்டு போனேன். இது நிறைய பேர் கண்ணில் படணுன்ட்டு. அன்றைக்கி மேடையில் பேசுகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, நேரம் குறைவு காரணமாக. பட் நான் ரொம்ப அழகாக பிளான் பண்ணிட்டு போயிருந்தேன். எல்லோரும் காஃபி சாப்பிட்டீங்களா? ஸோ இந்த தமிழ் சட்டையை பார்த்து நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள், நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்க புதிய படத்தோட பெயரை வந்து பொங்கல் அன்னைக்கு அறிவிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதில் விஎஃப்எக்ஸ் ஒர்க் இன்னும் முடியல, அது நீண்டுக்கிட்டே இருக்குது. சிவபிரசாத்னு ஒரு நண்பர் கோவையில், அவர் மிக சிறந்த ஒரு படைப்பாளி, திறன் மிகுந்தவர். கொஞ்சம் காலதாமதமானாலும் அதை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த தலைப்பை நம்ம எப்படி வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய விதத்தில் யோசித்து சென்னை மெரினாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மணல் சிற்பம் மாதிரி பண்ணி அதில் அந்த டைட்டிலை ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதில் பார்த்திங்கன்னா என்னுடைய வலைப்பேச்சு நண்பர்கள் பபுள் டப்புன்னு உடைச்ச மாதிரி அந்த டைட்டிலை ரிவீல் பண்ணி, இதுதான் அந்த படத்தோட தலைப்பு, இதை வந்து நம்ம இப்படி தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற எல்லா விஷயத்தையும் அப்படியே உடைச்சிட்டாங்க டமால்னு. ஒரு வகையில் மகிழ்ச்சி தான். அதில் அவங்க சொல்லும்போது பார்த்திபன் வந்து எதையுமே வித்தியாசமாக செய்யக்கூடியவர் அப்படிலாம் என்னை பாராட்டியபடி தான் அந்த பதிவு இருந்தது. அதில் எனக்கு மகிழ்ச்சி. பாராட்டினா தான் மகிழ்ச்சின்னு அர்த்தம் இல்லை.
ஓடினா தான் வாட்சுன்னு அவசியம் இல்லை, நமக்கு பிடித்தமானவர்கள். இப்போ அந்த வாட்ச் வந்து ஓடலை. இது வந்து நியூ இயருக்காக என்னுடைய மகன் ராக்கி வந்து எனக்கு கொடுத்தது. இது ஒரு ஹேண்ட்மேட் வாட்ச்சு, ரொம்ப ஸ்பெஷல் வாட்சுன்னு அது வாங்கி நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இது பல தடவை பார்த்தா அது நின்று நின்று போகுது. எனக்கு நான் வந்து அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறதில்ல. நான் எதை வாட்ச் பண்ணுறேன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அன்பு. எனக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு ஹேண்ட்மேட் செஞ்சு எங்கேயோ ஒரு வடநாட்டிலேருந்து இதை வரவழைச்சி எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த அன்பு மட்டும் எனக்கு போதுமானது. அந்த முள் ஓடணுமாங்கிறது அவசியம் இல்லை. நம்ம முள்ளை பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, ரோஜாவை பார்த்தா போதும். அந்த மாதிரி நான் எப்பவும் இப்படி தான் வாழ்க்கையை பார்க்குறேன், அல்லது பார்க்க கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப எதிர்பதமான விஷயங்கள் நடக்கும்போது கூட அதை எப்படி நமக்கு பதமாக பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வலைப்பேச்சு நண்பர்கள் வந்து அதை சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த படத்தை பற்றின ஒரு கதை கூட இந்த மாதிரி தான் ஒரு கதை அப்படின்னு சொன்னாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் எனக்கு சந்தோஷம் என்னென்னா, அந்த கதை இல்லை இந்த கதை. ஸோ அதனால் அது இன்னும் ரிவீல் ஆகலை அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே இதை நான் என்னவா இப்போ இந்த டைட்டில் எப்படி ரிவீல் பண்ணுறது? ஐஸ்வர்யாவுடைய டாட்டர் வந்து ஆராத்யா வந்து ஒரு 13 வயசு. இந்த படமும் இந்த படம் வந்து ஒரு 13 வயது குழந்தைகளை பற்றின ஒரு விஷயம். அதனால் அந்த குழந்தை மூலமாக அதை ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசித்து பார்த்தேன். வழக்கமாக அவங்ககிட்ட இருந்து உடனடியாக பதில் வரும். இந்த தடவை பதில் கொஞ்சம் தாமதமாகுது. அதனால் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். நான் ஒரிஜினலாக யோசிச்சிருந்தது 2024 மாநகராட்சி பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களை வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சி பண்ணணும்னு நினச்சேன் நான். அப்படி ஏதாவது ஒரு அசம்பிள் பண்ணி பண்ணலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு இது வந்து ஒரு ஃபஸ்ட் லுக்கோட ஒரு சின்ன வீடியோ ஃபார் 45 செகண்ட்ஸ், இதை வந்து ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? என்னை வச்சு ஒருத்தர் வச்சு செஞ்சுருந்தார். அது நல்லா இருந்தது. பார்த்திபனோட மூளை எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு. அவர் பேர் மறந்துட்டேன். நல்ல ரொம்ப பயங்கர அறிவு அவருக்கு. இது இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, ஏன் வீடியோவில் எடுத்து ஆடியோவில் ரிலீஸ் பண்ணலாமா, ஆடியோவில் ரிலீஸ் பண்ணி வீடியோவில் போடலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு கிண்டல் அடிச்சிருந்தார். பட் அந்த கிண்டலுக்கு பின்னாடி அவருடைய புத்திசாலித்தனம் பாராட்டும்படியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் ஃபஸ்ட் லுக்கை வந்து ஒரு ஸ்க்ரீனுக்கு கொண்டு போனதில்லை, அதனால் கொண்டு போகலான்னு பர்மிஷன் கேட்டேன். அதில் மறுபடியும் சென்சார் பண்ணியிருக்கணும். இந்த படத்திலேயே சென்சாருக்கு ஒன்றும் வேலை கிடையாது. வந்து அவங்க ஜாலியாக பார்த்துட்டு யூ அப்படின்னு போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த பர்டிகுலர் இந்த ஷார்ட்லேயும் அப்படி ஒன்றும் இல்லை. பட் முறைப்படி நம்ம அப்படி தான் செய்யணும், சென்சார் வாங்கி தான் பண்ணணும். நான் வந்து அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுல கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். சமீபத்தில் ஒரு நாள் சிக்னலில் கொண்டு போய் நான் எப்போவுமே எல்லோவில் கொண்டு வந்து நிறுத்திடுவேன். எல்லோரும் அங்கே நிறுத்துறது கிடையாது, எல்லோரும் வந்து ரெட்டில் தான் நிறுத்துவாங்க. நான் வந்து எல்லோ சிக்னல் பார்க்கும்போதே நிறுத்திடுவேன். அதுக்காக தான் அந்த எல்லோவே இருக்குது. அப்போ உடனே ஒரு டிராஃபிக் போலீஸ் நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு கை கொடுத்தாரு, நானும் தெரியாமல். எதுக்குங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, இது யாருமே எல்லோவில் நிறுத்த மாட்டேங்கிறாங்க, நீங்கள் தான் அப்படி நிறுத்துறீங்க. நான் சொன்னேன், 30 வருஷமாக நான் அப்படி தாங்க நிறுத்திட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான், அது எதுவாக இருந்தாலும் சேஃப்டி ரூல்ஸ் எதுவாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அரசாங்கமே சரியாக இயங்க முடியும். அதில் தான் வெளிநாட்டுக்காரங்க வந்து அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சென்சார் பண்ணி அந்த படம் வந்து விரைவில் இந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் வந்து ஸ்க்ரீனில் வரப்போகுது. அதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் மிகப்பெரிய ரசனையாளர்கள் திரு கால்டுவெல் வேல் நம்பி, பாலா சுவாமிநாதன், திரு பாலா சுவாமிநாதன், திரு பிஞ்சு சீனிவாசன், ரஞ்சித் தண்டபாணி. அவரை மட்டும் நான் திரு சொல்லாமல் சொல்கிறது காரணம், அவர் என்னை விட ஒரு வயசு பெரியவர். அவருக்கு ஒரு 40 வயசு தான் இருக்கும். ஸோ அதனால் என்னுடைய நண்பருங்கிறனால அவர் அப்படி சொல்கிறேன். எல்லாரும் நண்பர்களாக இருந்தால் கூட அவங்களுக்குரிய மரியாதையோட. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் சட்டையை பார்த்தோன்னா எனக்கு கூட எனக்கு முக்கியமாக வந்து திரு சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் இந்த மாதிரி எனக்கு ஒரு சட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டார். நம்ம தனஞ்சயன் சார் வந்து எனக்கு ஒரு சட்டை கொடுங்கன்னு கேட்டார். இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, இது ஒரு லோகோ ஒன்று போட்டு நம்ம வந்து ஆன்லைனில் இந்த மாதிரியான ஒரு வியாபாரத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகலாம். இது மட்டுமே இல்லை, தமிழை வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக இல்லை, பட் அதுக்காக நம்ம வந்து தச்சு சட்டையை தச்சு ஃப்ரீயாக கொடுக்க முடியாது இல்லை. பட் அதே நேரத்தில் அது வியாபாரமாக இருந்தால் கூட நம்ம எதை கொண்டு போய் சேர்க்குறோம், தமிழ் எழுத்துக்களையும் தமிழ் சார்ந்த நிறைய விஷயங்களையும். அதை நான் இப்போ யோசிக்கல, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி யோசித்தேன். எனக்கு அதுக்குரிய ஒரு டீம் இருக்கிறது கிடையாது. இப்போ கூட இதன் வாயிலாக நான் சொல்கிறது, எனக்கு என்னுடைய ஆஃபீஸ் நிர்வாகத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு சரியான நபர், ஒரு நண்பர், என்ன எடுத்துகிட்டா ஒரு நபர் ஆயிடுறாரு. அதனால் அப்படி ஒரு நபர் எனக்கு வேணும். இந்த மாதிரி விஷயங்களை வெளிக்கொண்டு போகிறதுக்கு. என்னுடைய பழைய படங்களை வந்து நிறைய பேர் கேட்பாங்க, குடைக்குள் மழையை வந்து நீங்கள் எடுத்து போடுங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக எடுத்து ஏதாவது ஒரு ஓடிடி சேனலில் போடுங்கன்னு. அதெல்லாம் செய்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும். ஏன்னா என்னுடைய கவனம் பூரா இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க படத்துலேயே இருக்குது. அப்புறம் நான் வழக்கமாக சொல்கிறது, என்னுடைய பதிவுகள் நம்ம எதை போட்டாலும் அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்குள்ளே பூந்து அவங்களுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறாங்க. அது வந்து சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது என்னுடைய கருத்து சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் அது என்னுடைய கருத்து. அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை போடலாமே தவிர உன்னுடைய கருத்து தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் இல்லை. இப்போ யாரோ ஒருத்தர் போட்டாங்கன்னா அவருடைய கருத்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆயி பூரணம் அம்மா சமீபத்தில் அவங்களுடைய காணொலியை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா இந்த உலகமே பணத்துக்காக மட்டுமே இயங்கிட்டு இருக்கிற ஒரு உலகமாக இருக்குது. உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியுங்கிற ஒரு பெரிய தத்துவம் இருக்குது. அதனால் எல்லாரும் இந்த பணத்துக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு காலையில் கூட என்னுடைய நண்பர் திரு கால்வெல் வேல் நம்பி சொன்னார், உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் வந்து பார்த்திபன் தான். ஏன்னா அவர் வந்து பணத்தை பணமாக பார்க்காம அவர் எதை விரும்புகிறாரோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தான் விரும்பியதை செய்கிறது மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி. அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன். அந்த வகையில் நானும் உலகத்தில் பெரிய பணக்காரன் தான். நான் பணத்துக்கு பின்னாடியே போனால் நிச்சயமாக என்னுடைய நல்ல முயற்சிகள் செய்ய முடியாமையும் போயிடலாம். ஸோ அப்படி எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி போகும்போது அந்த அம்மா கிட்டத்தட்ட 7.5 கோடி வருமானம் உள்ள தன்னுடைய நிலத்தை உயர்கல்விக்காக அல்ல கல்வித்துறைக்காக எழுதி கொடுத்துட்டு காமா உட்காந்து பேங்க்கில் வேலை செய்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு சு வெங்கடேசன் அவர்கள் போய் அவங்கள பாராட்டினாங்க. அதை நான் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நான் ரொம்ப எமோஷனல் ஆகிடுறேன் இந்த மாதிரி நேரத்தில். எப்படி இந்த மாதிரி ஒரு பெண்மணியால் செய்ய முடியுது? நான் அடிக்கடி சொல்வேன், தாய்மைங்கிறது வந்து தியாகத்துக்கான ஒரு உதாரணம். அந்த அம்மா வந்து இவ்வளோ பெரிய ஒரு தியாகத்தை செஞ்சுட்டு அந்த கட்டிடத்துக்கு என்னுடைய மகளுடைய பேர் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அதில் எப்போவுமே பொது நலத்துக்குள்ளே ஒரு சின்ன சுயநலமும் இருக்கணும். பராசக்தியில் கலைஞர் வசனம் மாதிரி அந்த குளத்தை சுத்தப்படுத்த மீன் வந்து அதில் வந்து தன்னுடைய பசியும் தீரும், குளமும் சுத்தமாகும். அந்த மாதிரி அதில் ரொம்ப எமோஷ்னலான சென்டிமெண்டலான ஒரு பாண்டிங், ஒரு ஃபீலிங் அதில் இருக்கே தவிர, அப்படியே இருந்தாலும் அவங்க தனியாக 7.5 கோடியில் எத்தனையோ போர்டு செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் அது கல்விக்காக பயன்படணும்னு கொடுத்த அந்த அம்மாவுடைய கரங்களை அல்ல பாதங்களை தொட்டு வணங்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அதுக்காக நான் உடனடியாக நீதியரசர் திரு மதுசூதனன் மதுரையோட கோர்ட்டில் இருந்தார். அவரை உடனடியாக தொடர்பு கொண்டு எனக்கு அவங்க நம்பரை கொடுங்கன்னு கேட்டேன். இன்னமும் இப்போ அவங்களுடைய காலுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது தனிப்பட்ட ஒரு வீடியோவாக வரும், அவங்களோட நான் பேசுகிறத. அது ஒரு எமோஷ்னல் பகிர்வாக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் நான் மதுரைக்கு செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கும்போது, அல்லது இதுக்காக மதுரைக்கு போய் அவங்கள பார்த்துட்டு அவங்கள பாராட்டி அவங்களுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் வந்து விருது வச்சுட்டு பட்டம் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சட்டம் போட்டு மாட்டி வைப்பாங்களா செவுத்துல அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி. எனக்கு இதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது வந்து என்னுடைய உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அந்த நண்பர் கேட்குறதுல நான் தப்புன்னு நான் சொல்கிறது எப்படின்னா, அது என்னுடைய பதிவு தானே. அந்த பதிவுக்குள்ளே பூந்து எதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கிண்டல் அதுக்குள்ளே வச்சுக்கணும்? இதை நீங்கள் இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமே, நீங்கள் செய்யுங்க. அதை யார் அந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறீங்களோ அவங்க அதை செய்யலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அவங்க செய்யலாம். நான் நினைக்கிறது தவறுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லைங்கிறது என்னுடைய தாழ்மையான, அப்போ கூட பார்த்தீங்கன்னா தாழ்மையாக சொல்கிறேன், தாழ்மையான ஒரு அபிப்பிராயம். எதுக்காக நான் அதை அப்படி செய்யணும்னு நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு இப்போ பணம் தேவையில்லைன்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவை? அவங்க செஞ்ச ஒரு நல்ல விஷயத்துக்கு இப்போ வந்து கல்வி அமைச்சரை வந்து அவங்களோட தொடர்பில் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்கள், நான் நேற்று அவருக்கு ட்ரை பண்ணேன். உடனடியாக இந்த செய்தியை வந்து அவர்கிட்ட சொல்லி, அவர் காது கேட்டுச்சோ என்னமோ தெரியல, அதனால் அவரை பேச சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நேற்று இரவு பார்த்தேன், அவரே பேசியிருக்காரு.
இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். 7.5 கோடி ரூபாவை அவங்க செஞ்சதை 100 கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதன் மூலமாக இதில் யாராவது ஒரு சிலர் மட்டுமேவாது வெறும் பணத்துக்கு பின்னாடி போய் துரோகங்கள் செய்கிறது, நம்பிக்கை துரோகங்கள் செய்கிறதெல்லாம் விட நல்ல மனிதர்களாக மாறுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் ஒருத்தர் போட்டிருக்காரு, எனக்கு ஒரு என்னுடைய ஃபாஸ்ட்டை பற்றின ரொம்ப அருவருப்பும் அதன் மூலமாக ஒரு குற்ற உணர்ச்சியும் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காரு. இதுதான் நான் வந்து வெளிக்கொணர வேண்டிய விரும்புகிற விஷயம். சில பேருக்கு வந்து ஐயோ என்னடா நம்ம மட்டும் இப்படி வாழ்ந்துட்டோமே அப்படிங்கிறதுலேருந்து மாறி எல்லாருமே, இப்போ நான் என் வாழ்க்கையில் சில சில தவறுகள் நமக்கு தெரியாமல் ரொம்ப எமோஷ்னலாக செய்கிற தவறுகள், அப்புறம் அது ஒரு பின்னாடி சூழ்ச்சி, இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி ஒன்று நடைபெறுது, அதுலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியாமல் சில தவறுகள் பண்ணுவோம். அந்த தவறு பண்ணிட்டேன்னா அந்த தவறை சரி பண்ணுறதுக்கு உடனே காலை தொட்டு கும்பிட்டுடுவேன். ஏன்னா அந்த பிரச்சனை வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறதுனாலேயோ அல்லது காலை தொட்டு கும்பிட்டு அம்மா என்னை மன்னிச்சிருங்க, ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டா அந்த பிரச்சனை அந்த நொடியோடு போயிடும். இல்லைன்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே ஜாஸ்தியாகிட்டு இருக்குங்கிறதுக்காக அப்படி ஒரு நபர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அவருக்கு நான் சொன்னேன், அந்த அம்மாவுக்கு தான் பணம் வேணும்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது தொகையை கொடுக்கலாமே அப்படின்னு. தொகை கூட அவர் சொல்கிறது இந்த கட்டடம் கட்டுறதுக்கு. பட் இப்போ நம்மளுடைய ஐடியா வந்து அதை யாருக்காவது 100 பேருக்கு சொல்லி அந்த அம்மா மேலே ஒரு மரியாதையை ஏற்படுத்தி மற்றவங்களுக்கு தங்க மேலே ஒரு மரியாதை ஏற்படுத்துறதுக்கான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு லாட்ரி சீட்டு கடை வச்சுருந்த ஒரு நபர், அந்த கடையில் லாட்ரி சீட்டு வாங்கின ஒருத்தர் வயதானவர், அவருக்கு வந்து 2 பெண்கள், 2 பேருக்கும் சேர்த்து 62 வயசு, இன்னும் கல்யாணம் ஆகலை. கிட்டத்தட்ட 30-32 வயசில் 2 பெண்கள் கல்யாணம் பண்ணி வைக்கல. அவர் அந்த லாட்ரி சீட்டில் என்னைக்காவது லாட்ரி விழுமா, அதன் மூலமாக திருமணம் செய்து வைக்கலாமான்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒருத்தரை பற்றின ஒரு விஷயம் பதிவை நான் படித்தேன். அதில் இவர் ஒரு 5 லாட்ரி சீட்டு வாங்கியிருக்காரு. அதோட விலை வந்து 250 ரூபா. அவர்கிட்ட 100 ரூபா குறைவாக இருந்திருக்கு. 150 ரூபா கொடுத்துட்டு அந்த கடைக்காரர்கிட்ட அந்த சீட்டை அப்படியே வச்சிருப்பான்னு சொல்லிட்டு அந்த கடையில் மேலே ஒரு இடத்துல சொருகி வச்சுட்டு பிரித்து கூட பார்க்கல, அதோட நம்பர் கூட அவருக்கு தெரியாது. 100 ரூபா நாளைக்கு கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மறுநாள் காலையில் அதிர்ச்சி, அதை எடுத்து பார்த்தோம்னா அந்த 5 சீட்டில் ஒரு சீட்டுக்கு 1,16,00,000 36 லட்சமும் விழுந்திருக்கு. அந்த லாட்ரி கடைக்காரர் வந்து தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த நம்பர் அவருக்கு தெரியாது, அவருக்கும் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்காங்க, 2 பெண் குழந்தைங்க ஒரு ஆண் குழந்தை, பேசாமல் இதை வந்து நம்ம அமைக்கிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அங்கேயும் மறுபடியும் ஒரு பெண்மணி, ஒரு தாய், அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம எவ்வளோ சிரமத்தில் இருந்தாலுங்க இந்த மாதிரி ஒரு பணத்தை நம்ம, இது வந்து அவருக்கு போய் சேர வேண்டிய பணத்தை நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்காது, அதை கொண்டு போய் கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாகவே ஒரு ஆண் வந்து ரொம்ப சரியாக யோக்கியமாக வாழணும்னா கூட வீட்டில் வந்து அதுக்கு ஒரு பெண்ணும் ஒரு காரணமாக இருக்கணும்.
ஸோ இந்த இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு மொபைல் கூட கிடையாது அந்த வயதானவருக்கு. ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு போய் இந்த லாட்ரி சீட்டை அவர்கிட்ட கொடுத்து, இப்போ அவனுக்கு 1,16,000 ரூபாய் விழுந்திருக்கு அப்படின்னு ஒன்று. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னது, அதுதான் நான் 100 ரூபா கொடுக்கலையே உங்ககிட்ட, கடனால வாங்கிட்டு வந்தேன், அது எப்படி எனக்கு சொந்தமாகும், அதனால் நீயே எடுத்துக்காதேன்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், ஒரு மொபைல் கிடையாது, கிராமத்தில் வேலை செய்கிற ஒரு சாதாரண தொழிலாளி அவர். அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு 100 ரூபா மட்டும் கூட இந்த அந்த சீட்டு பணத்தை நீ வச்சுக்கோன்னு அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த செய்தியை பார்த்ததுக்கப்புறம் அந்த லாட்ரி சீட்டு ஓனரை கூப்பிட்டு, அந்த லாட்ரி சீட்டை வச்சுருந்தவர், அவருடைய மனைவி, அவருடைய 3 குழந்தைங்க, ஒரு ஃப்ளைட்டில் அங்கேருந்து வரவழைச்சி, கேரளாலேருந்து வரவழைச்சி, க்ரீன் பார்க்கில் ரூம் போட்டு, லிமோசின்னு ஒரு கார் ஒன்று இருக்குது, கவர்னர்லாம் பயணிக்கிற ஒரு பெரிய கார், நீளமான ஒரு கார், அந்த காரில் அவங்கள உட்கார வச்சு நீதியரசர் சந்துரு, மறைந்த இன்னிய என் நண்பர் திரு விவேக், இவங்களுடைய தலைமையில் சிறந்த மனிதர் அப்படின்ற ஒரு விருதை நான் வந்து அவருக்கு வழங்கினேன். கையில் 1 லட்ச ரூபா பணமாகவும் கொடுத்தேன். அந்த 1 லட்ச ரூபாயில் அவர் போய் ஒரு வீடு கட்டினார். நீதியரசர் சொன்னார், இது பொதுவான ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, நமக்கும் கேரளாவுக்கும் நடுவில் இந்த தண்ணி பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் வந்து இதை ஒரு பாசிட்டிவாக அணுகிறது ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு. எனக்கு அந்த மாதிரி பாலிடிக்ஸ் பற்றியாவோ அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் உணர்வுபூர்வமாக ஒரு நல்ல மனிதனை தவறி போய் சந்திச்சிட்டேன்னா, நான் ஏன் தவறி போய் சந்திச்சிட்டேன்னா, நான் என் வாழ்க்கையில் நிறைய துரோகங்களை பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது ரொம்ப வேதனையாக இருக்குது. நல்ல நண்பர்கள் கூட பணத்துக்காக ரொம்ப கெட்டவங்களாக மாறிடுறாங்க. இப்போ கூட அந்த மாதிரி திருவண்ணாமலை தீபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நண்பர் மிக மோசமாக என்னை ஏமாத்துறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். அதை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாமல், பணமும் சின்ன பணம் இல்லை, பெரிய பணம். இதுக்கு முன்னாடி என்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பெண்மணி ஒரு பெரிய அளவில் கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய்க்கான பணத்தை சுருட்டிக்கிட்டு போனது மட்டும் இல்லாமல், அவங்க அது என்ன சொல்லுவாங்க, டிபிஆர், அதில் தன்னுடைய பையனுக்கு ஒரு ப்ளூ கலரில் ஒரு சூட்டு போட்டு ஒரு ப்ளூ கலர் சோஃபாவில் அப்படியே கம்பீரமாக உட்கார வச்சுருக்காங்க. ஒரு 10 வயசு பையன், 8 வயசு பையனை. ஸோ எனக்கு அதில் என்ன தெரியுதுன்னா, தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம ஒருத்தரை ஏமாற்றலாங்கிறது அவங்களுடைய லாஜிக். அது என்ன வகையான லாஜிக்னு எனக்கு தெரியல. அப்படிதான் எல்லாரும் தப்பு செய்கிறதுக்கு பின்னாடி தன்னுடைய குடும்பம். இப்போ கூட பார்த்திங்கன்னா லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு வீடியோவில் வர்றது. நிறைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே தன்னுடைய வசதிக்கு தேவைக்கு மீறியாகவும் பணத்தை சம்பாதிக்கிறது வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, இப்படி ஏதோ ஒரு விஷயம். அப்படிலாம் இல்லாமல் ஜென்யூனாக வாழ்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி இன்னொரு பெண்மணி, அவங்களுடைய பேர் சொல்ல விரும்பலை, அவங்களும் அந்த மாதிரி தான். அவங்க வந்து ஒரு மெஸ் வைக்கிறதுக்கு பணம் வேணும்னு கேட்டாங்க. கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. நான் நல்லது தான் செய்கிறேன், பட் அவங்க தவறாக தான் செய்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய ஸ்கூல் வாத்தியார், அவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அவர் கிட்டத்தட்ட 44 லட்சம் ரூபாய் ஏதோ 94ல், அப்போ இன்றைக்கி அதோட வேல்யூ என்ன, இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் நண்பர்கள்ன்ற போர்வைகளை ஏமாற்றிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த பணம் இன்னும் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், ரொம்ப ரொம்ப நான் என்னுடைய எல்லா படத்துக்கும் அந்த விஐபி லிஸ்ட்டில் அவருடைய பேரை எழுதுவேன். வெறும் 1.5 லட்சம் ரூபாய்க்காக அவர் என்னை ஏமாத்துறாரு. அவர் எதுக்காக காத்துட்ருக்காருன்னா, தனக்கு ஒரு முடிவு வந்துட்டா, தனக்கு ஒரு மரணம் வந்துட்டா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏமாத்திடலாங்கிறது அவருடைய அபிப்பிராயம். யோசிச்சு பாருங்கள், எவ்வளவு பாவமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது. அதாவது அவருடைய மரணம் வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கான ஒரு அந்த ஏமாத்து வேலையை ரொம்ப ஹாப்பியாக செஞ்சிடலாம், நான் யார்ட்டையும் போய் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இப்படி நிறைய பேர். இன்னொரு நபர் அவரும் அப்படி தான், அது ஒரு கோர்ட்டு வரைக்கும் நடந்து போயிட்டுருக்கு அந்த பிரச்சனை. இப்படிப்பட்டவங்களுக்கு நடுவில் ஆயி பூரணம் அம்மா எவ்வளோ பெரிய ஒரு தெய்வீக குணம் அவங்களுக்கு. ஸோ அவங்கள நான் விரைவில் சந்திக்கலாம்னு இருக்கேன். இதுக்கு நடுவில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு ஸ்பானிஷ் ஃபிலிம் பார்த்ததாகவும், அந்த படம் ஒற்றை பொருளை மட்டுமே கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். இந்த மாதிரி இங்கேயே நம்ம யாரும் முயற்சி பண்ணுறதில்லை அப்படின்னதுக்கு ஒரு நபர் இம்மிடியட்டாக I think Parthiban tried this அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த செருப்பு படத்தோட போஸ்ட் எடுத்து போட்டிருந்தார் இன்னைக்கு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த படம் வந்து இப்போ ஒத்த செருப்பு படத்தை ஃப்ரெஞ்சில் தயாரிக்கிறதுக்காக எத்தியன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரான்ஸில் இருக்க என்னுடைய நண்பர் அவர் வந்து இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அவர் அதுக்கான முயற்சி எடுத்து இப்போ நான் இந்த வீடியோவிலேயே நான் அந்த நடிகருடைய புகைப்படத்தையும் போடுறேன். அந்த நடிகரை வச்சு இந்த படத்தை ஃப்ரெஞ்சில் பண்ணி வெளியிடும் போது ஸ்பானிஷ்லேயும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒத்த செருப்பு மாதிரி ஒரு படம் ஸ்பானிஷில் வரும்போது மேபி அது இன்னும் கொஞ்சம் கவனத்திற்கு வருமோ என்னமோ தெரியாது. இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ உடனடியான என்னுடைய அடுத்த படம், அதை பற்றின தலைப்பு, அது எல்லாமே விரைவில் வரும் நான் நினைக்கிறேன். நீண்ட நேரம் நம்ம இந்த ஷேரிங் ரொம்ப நேரமாக நடந்து போச்சு. பட் எனக்கு ரொம்ப மகிழ்வு. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா உங்களுக்குள்ளே நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு உணர்வோடு இந்த ஷேரிங் பண்ணியிருக்கேன், இந்த பகிர்வை பண்ணியிருக்கேன். நம்மளை அறியாமல் இந்த ஆங்கிலமும் அப்பப்போ வந்துடும். அது அதோட இயல்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிரமப்பட்டு அதை வந்து இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறதுல நான் வந்து கொஞ்சம் அதை ஈஸியாக எடுத்துக்கிற ஒருத்தன். தமிழ் மேலே எனக்கு என்ன பற்று இருக்குங்கிறது என்னுடைய எல்லா செயல்கள்லையும் தெரியும், வெளிப்படும். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இன்றைக்கி போட்டிருந்ததுக்கு ஒரு நபர் போட்டிருந்தார், அண்ணா இன்னைக்கு போகி அண்ணா அப்படின்னு போட்டிருந்தாரு. அதுக்கு நான் சொல்லியிருந்தேன், நாளை நடக்கப் போவதை முன்கூட்டியே சொல்பவன் கணிப்பவன் யோகி, போகிக்கும் சேர்த்து வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு அமைச்சிருந்தார். அவர் பேர் தமிழ், தமிழுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். உடனே அவர் வந்து இந்த மாதிரி தமிழ் புலமையை வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்னாரு. நான் வந்து அது ரொம்ப மகிழ்வாக ஏற்றுக்கிறேன். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பேங்க்கில் என்ன பேலன்ஸ் இருக்குன்றதை விட கொஞ்சம் மண்டையில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது மட்டுமே தான் நான் டியூஸ்டேயில் கூட வெட்னஸ்டேயில் கூட யோசிக்கிறவன். அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.